கோப்பையின் மதுவே உன்னை குடித்து நான் துடித்ததாலே, கோப்பையின் மதுவே உன்னை குடித்து நான் துடித்ததாலே, காப்பிய கவிஞனானேன் காதலி மீண்டும் வந்தாள். காப்பிய கவிஞனானேன் காதலி மீண்டும் வந்தாள். மூப்பிலா இளைஞனானேன், மூப்பிலா இளைஞனானேன், முடிவிலா உளத்தன் நானே, முடிவிலா உளத்தன் நானே. யாப்பிலா அவளை நெய்வேன் அளிப்பனோர் பால காண்டம். போடா போ, காமுகனும் மாண்டான், கடவுள் நெறி பேசும் மாமுனியும் மாண்டான். மற்றிதிலே யார் பெரியார்? நாம் உடலை பார்ப்போம், நமதுடலை பெண் பார்ப்பாள், சாமி நமது சுகசரித்திரத்தை பார்க்கட்டும். ஓர் கையில் மதுவும் ஓர் கையில் மங்கையும் சேர்ந்து நிற்கும் வேளையிலே ஜீவன் பிரிந்தால்தான் நானிலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும். இல்லையேல் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என்னை கேட்பான். பட்டக்கடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, கெட்ட கதை கொஞ்சமல்ல, கீழ்நிலையும் கொஞ்சமல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற சரித்திரம் கொஞ்சமல்ல. அத்தனையும் தாங்கி இன்று யாருக்கோ வாழுகின்றேன். தத்தையவள் என் மனைவி தாலிக்கே வாழுகின்றேன். குடிக்க துணிந்ததற்கோ, குடிக்க துணிந்ததற்கோ, குத்துகின்ற ஊசிக்கோ கண்ணான என் மனைவி காரணமாய் நின்றதில்லை.